ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒருத்தரை பார்க்க போகிறோம். முக்கியமான ஒருத்தரை பார்க்க போகிறோம். மழை பெஞ்சிருக்கு. இங்கே நாங்கள் காலை வச்சா போதும், அதுவே கொண்டு போய் விட்டுரும். ஆனாலும் இன்றைக்கி ஒருத்தரை பார்க்க போகிறோம். வாங்க வாங்க வாங்க.
மீன் பிடிக்கிறாங்க.
நீங்கள்லாம் ஆற்றுல மீன் பிடிச்சி பார்த்துருப்பீங்க, குளத்துல மீன் பிடிச்சி பார்த்துருப்பீங்க.
வெறும் தரையில மீன் பிடிச்சி பார்த்துருக்கீங்களா?
இப்படி மீன் பிடிச்சியாப்பா? இங்கே காட்டு, மீனை காட்டு. ஆ,
பாம்பு பாம்பு
மீன் பிடிக்க போனால் பாம்பு மாட்டிருச்சே.
விட்டுட்டு விழுந்துடாதங்க.
சரி, ஏன் பால்வாடி போல?
கிளம்பணும்னு சொல்லு. கிளம்பி போறோம்.
தேஷ்வின்,
மீன் பூச்சி.
ம் அதில் மீன் பிடிச்சி போடணுமா? அங்கே போகக்கூடாது, பொண்ணு அம்மா அடிப்பா. இங்கே விளையாடு. ம் ம் உளுந்துராத, அங்கே உளுந்துராத, மீன் பிடிக்கிறேன்னு. தேஷ்வினே
அம்மா
போதும் போதும், அங்கே இருக்கிற மீன்லேயே பிடி, அது அந்த தண்ணியிலே பிடி போதும். எங்கே பார்த்தா நீ மீன் பிடிக்கிறத? மீனே காணும், நம்ம வீட்டுக்கே வரமாட்டேங்குதுல.
அம்மா விட்டு தானும் போறேன்.
நீ ஏன் மீன் வந்தா வந்தா வறுத்து வறுத்து தின்னுடுற?
சரி, அம்மா மீன் பிடிக்கிறியா குட்டி மீன் பிடிக்கிறியா?
திட்டு வேணும் அம்மா வேணும்.
குட்டி மீன் பிடிக்கிறியே, அதுக்குள்ள இருக்கா? ஆ, அம்மா மீன் எங்க?
அம்மா மீன் ஊட்டி போட்டு
அம்மா மீன் ஊருக்கு போயிருச்சா?
நான் அம்மா தலை வந்து
ஆ, அம்மா புட்றா புட்றா புட்றா. எங்க மீன் பிடிச்சி எங்க வச்சிருக்கா? தேஷ்வின், தேஷ்வினு, மழை வருமாப்பா? மழை வருமா?
வயதானமா தோறு ஊரு இந்த மாதிரி தான் தோறு இது போட்டா வந்து வந்து போவான்.
ஆ, சேர ஊரா? ஆ ம் ம் ம்
தெரு விட்டு வரோம் பாய் ஓடி வரோம்.
ம் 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 உளுந்துட்டியா?
தயிர் போறேன்.
ஆ, உள்ள போக கூடாது.
நான் போய் தண்ணி கொண்டு வரேன். நான் போய் தண்ணி கொண்டு வரேன். இங்கே
தேஷ்வினே மீன் பிடிச்சிட்டான். ஆ,
அதெல்லாம் வேணாம்.
அது வேணாம். கையெல்லாம் கழுவிட்டு பால்வாடி போக போறியா? பால்வாடியா நீ போக மாட்டியே? இங்க பாரு, அம்மா பார்த்து சொல்லு. பால்வாடி போறியா என்ன? அது கையை விட்டா உலையாயிடும் தண்ணியில.
ஒன்ன வலையில போட்டு மிதிக்கிறதா உங்க அம்மா வலையில போட்டு மிதிக்கிறதான்னு தெரியல.
மம்பு ஓடு தம்பி
தண்ணி காலெல்லாம் அடிக்கிறோம். நான் உன்னை அடிக்க
தர்ஷின், மறுபடியும் மழை வர போகுதுடி.
வாடு மேல அம்பு வருது, அம்பு வருது.
அம்பு இல்ல, தண்ணி தண்ணி.
மழை வருது.
ம்
ஐயோ அம்மா தானா தேடி போறேன்.
அம்மா காணும்னு அது தேடி போதா?
யார் அந்த தண்ணி அம்மாவை காணாம தேடி போகுது அவங்க அம்மாவை?
ஆமா, அம்மாவை காணும்னு தண்ணி தேடி போகுது. யாருக்காவது தெரியும் அதெல்லாம்?
அம்மா வாட்டு
நில்லு, ஏன் நில்லு, கையை துடைக்கும்.
அம்மா வந்து
தம்பிக்கு மேக்கப் பண்ணவே இல்லையா போறதுக்கு?
தம்பி, இந்த கண்ணுக்குட்டி நான் ஒத்துட்டு போட்டுமா?
அம்மா வேணுமா? தாத்தா
தாத்தா வேணுமா? நான் கூட்டு போறேன்டா.
தாத்தா தாத்தா அடிச்சு
எங்க உங்க தாத்தா அடிச்சோம்?
அடிச்சா தூட்டம் அடிச்சு மாடு.
ஆ
ஏய்
மேலே நான் அந்த கண்ணுக்குட்டி நீ பால்வடி போ, நான் ஒத்துட்டு போக போறேன். தூக்கிட்டு போட்டுமா?
வேணாம் அப்பா தா ஓடு.
ஏன் அது இருந்துட்டு போகுது, நான் எல்லாம் கூட்டு போறேன், உனக்கு என்ன பிரச்சனை?
டேய் பொண்ணு அம்மா அம்மா அடிச்சு.
என்னடா உங்க அம்மா கண்டா பயமா?
தாத்தா அடிச்சுன்னு சொல்லு, தாத்தா மாடு சொல்லு.
நான் தாத்தா மாடு.
எங்க தாத்தா மாடு?
அம்மா தோத்து பாருங்க.
சரி பால்வடி போறியா?
பாய் சொல்லு.
அம்மா
ஐயோ லாரி எடுக்கவே இல்லையா அப்புக்கு?
அம்மா
லாரி வேணுமா ஜேசிபி வேணுமா பாலாடி போறதுக்கு? நான் முட்டாய் வாங்கி தரேன், கடையில போகணும்.
அம்மா
இப்பதானடா மீன் பிடிச்சா, அதுக்குள்ள பால்வடி போக மாட்டேங்கிற. எங்க?
டைம் ஆயிடுச்சு, பாய் சொல்லு அம்மாக்கு.
சரி பாய் சொல்லு அம்மாக்கு, பாய் சொல்லிட்டு பால்வடி போயிட்டு வா.
பாய் பாய். டிவிலாம் பார்க்க வேணாம், போகணும் பால்வாடிக்கு.
அங்க போய் டிவி பார்க்கலாம்.
இன்னைக்கு டிவி வாங்கி வச்சிருக்காங்களா பால்வாடியில போய் டிவி பார்த்தலாம். தம்பிக்கு டிவி காட்டுறாங்களா? நானும் வரேன். அதோ ஒரு அம்மா எங்கேயும் விட்டுரு போல, அம்மாவும் வரேன்.
சரி பாய் சொல்லு அம்மாக்கு.
தூக்கி தானே வச்சிருக்கேன்.
கீழே போடு. பால்வடி போறல, பாய் சொல்லு அம்மாக்கு. நானே கோவத்திருக்கேன், என்ன போய் பாய் சொல்லு பாய் சொல்லு.
பால்வாடி பசங்க தோம் வந்துடும் பிள்ளை. ஹிஸ்ட்ரி போயிட்டு இருக்குது, ஹிஸ்ட்ரி தான்.
ம்
மாறு போய் லாரியா ஜேசிபி எடுத்துட்டு போவோம். எடுத்துருவா, பால்வாடி போய் தான் ஆகணும். இந்த லாரி எடுத்துட்டு வா, வேணாம், இந்த லாரி எடுத்துட்டு வா. பால்வாடி போறேன். நான் மட்டும் தான் இங்க வா. கடையில வந்து வாங்கிட்டு வா. இந்த லாரி போதுமா?
இந்த பக்கம் ஃபுல்லா வானம் மூடிட்டு இருக்கு. இந்த பக்கம் சூரியன் பல்ல கட்டிட்டு இருக்காரு.